ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் உங்கள் நம்முடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், அதாவது பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல, மணி ரொட்டேஷன், யாருடைய பணமாவது உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, நல்ல விலைக்கு சேல் ஆகலை, எப்போ விற்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் யாரை நீங்கள் ஃபெய்த்ஃபுல்லாக நம்பிட்டு இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கோ கோஆப்ரேட் பண்ணுறதுக்கோ பாசிபிலிட்டிஸ் நல்லா இருக்குது. நல்ல சர்வெண்ட் மேடு, நீங்கள் நல்ல ஒரு வேலையாட்களை ஸ்கில்டு லேபரை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கரியரில் ப்ரொமோஷனை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ப்ரொமோஷன் மட்டுமல்ல, எனக்கு வேலையில் ஏதாவது இன்க்ரிமெண்ட் வரணும், போனஸோ அரியர்ஸோ வராமல் இருக்குது, அல்லது ஹைக்கு வரல அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்ல. பிஸ்னஸில் நல்ல ஒரு லாபம், வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பின்னாடி அதில் ரிட்டர்ன்ஸ் எடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெல்லாம் துர்க்கை இருக்குது, துர்க்கையை வழிபாடு பண்ணிட்டு வாங்க.